நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank of இந்தியாவினுடைய வாடிக்கையாளர் இருந்தீங்க அப்படின்னா State Bank தரப்புலேருந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வங்கியில் வா கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளரும் கண்டிப்பாக உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளும் இருபத்தோரு தனியார் துறை வங்கிகளும் தற்சமயம் இயங்கிட்டு வருது. ஸோ பொதுத்துறை வங்கிகளை பொறுத்த வரைக்கும் என்னதான் பன்னிரெண்டு வங்கிகள் இருந்தாலும் கூட பெரும்பாலான மக்களுடைய ஒரே சாய்ஸாக இருக்கிறது State Bank of இந்தியாவாக தான் இருக்க முடியும். ஏன்னா ஸ்டேட் பேங்க்ல மாறி வரக்கூடிய டெக்னாலஜி தகுந்த மாதிரி நிறைய சேவைகள் ஆன்லைனில் வழங்குறாங்க. உதாரணத்துக்கு அவங்களுடைய யோனோ எஸ்பிஐ ஆகட்டும், யோனோ லைட் எஸ்பிஐ, இந்த மாதிரி நிறைய சேவைகள் நீங்கள் பேங்க்குக்கே போகாமல் ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தபடி செய்து கொள்ள முடியும் அப்படின்றதால நிறைய மக்கள் ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்படி State Bank இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பை State Bank of India வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்டேட் பேங்க்ல ஒரு நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு டெபாசிட் அக்கௌண்ட், அதாவது fixed deposit, long term deposit, short term deposit இருந்தாலும் சரி, அல்லது சேஃப்டி லாக்கர்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய விலை மதிப்பற்ற பொருட்களை நீங்கள் லாக்கர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டேட் பேங்க்ல நீங்கள் வைத்திருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஸோ இது அனைத்து வாடிக்கையாளரும் கண்டிப்பாக செய்யணும்னு அறிவுறுத்துறாங்க. இது இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து பல்வேறு நாள் காலங்களாக அறிவுறுத்தக்கூடிய விஷயம் தான். அதுதான் நாமினி. ஸோ நாமினியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உங்களுடைய அனைத்து கஷ்டப்பட்டு நம்ம சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தையோ அல்லது விலை மதிப்பற்ற பொருட்களையோ பாதுகாப்புறோம். இன்கேஸ் ஆஃப் நம்மளுடைய நமக்கு ஏற்ப ஏதாவது ஏற்படக்கூடிய சூழல் நம்மளுடைய வாரிசுகளுக்கு முறையாக அந்த பணமோ அல்லது அந்த பொருளோ சென்று சேரணும் அப்படின்றதுக்காக நாமினேஷன் அப்படின்றத கண்டிப்பாக செய்து வைக்கணும். ஸோ அப்படி நம்ம செய்யறதுக்கு செய்ய தவறக்கூடிய பட்சத்தில் அந்த கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தையோ அல்லது அந்த பொருளையோ வந்துட்டு நம்மளுடைய வாரிசுகள் பெறுவதற்கு ரொம்பவே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதனை தவிர்ப்பதற்காக நம்மளுடைய காலகட்டத்திலேயே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுதோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் நீங்கள் ஓப்பன் பண்ணும்பொழுதோ அல்லது அந்த சேஃப்டி லாக்கருக்கு நீங்கள் அவைல் பண்ணும்போதோ உடனடியாக உங்களுடைய நாமினேஷனையும் நீங்கள் தாக்கல் செய்யணும். முறையான உங்கள் யாருக்கு நீங்கள் உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த சொத்து சென்றடையும் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு அவர்களுக்கான அந்த நாமினேஷன் டீட்டெயில்ஸை கண்டிப்பாக வங்கியில் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வங்கி அந்த நாமினேஷன் டீட்டெயில்ஸ் நீங்கள் பதிவு செய்வதற்காக நேரடியாக பேங்க்குக்கு போகணும் கூட அவசியம் கிடையாது. உங்களுடைய எஸ்பிஐனுடைய ஆன்லைன் பேங்கிங் மூலம், இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக செய்யணும் செய்திக்க முடியும். அப்படி இல்லைனா யோனோ எஸ்பிஐ செயலி மூலமாக நீங்கள் நாமினேஷனை தாராளமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். அண்ட் அதுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக நீங்கள் வங்கிக்கும் போய் செய்திக்கலாம். மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நாமினேஷன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் safety safe deposit lockers and safe custody of ஆர்டிகல்ஸ்க்கு மட்டும் நீங்கள் நேரடியாக வங்கிக்கு செல்லக்கூடிய நிலைமை இருக்கணும். மற்றபடி நீங்கள் ஒரு எஃப்டிக்கோ அல்லது நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கோ நீங்கள் ஆன்லைன் பேங்கிங் மூலமாகவோ அல்லது யோனோ மூலமாகவோ எளிமையாக செய்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த நாமினேஷன் பணிகளை செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. நான் ஆல்ரெடி சொன்னது போல் நம்மளுடைய hard earned money and hard earned articles வந்துட்டு நம்மளுடைய சந்ததிகளுக்கு முறையாக சென்று சேரணும் அப்படின்றதான் வந்துட்டு என்னுடைய நோக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ள செய்து முடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே எளிமையாக இருக்கும் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கிற அறிவிப்பு. இந்த அறிவிப்பு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.